தாவீதினுடைய சங்கீதம். தாவீது இந்த உலகத்தில் இருக்கும்போது அநேக அநீதிகளையும் அநேக தீமைகளையும் அநேக பொல்லாத பொல்லாதவர்களினால் அநேக பொல்லாப்புக்கு உட்பட்டவனாகவும் நியாயக்கேடு தாவீதுக்கு விரோதமாக மிக அதிகமாக செய்யப்பட்டது. அநியாயமாய் சவுல் தாவீதை பதைய பகைத்தது மாத்திரமல்லாமல் சவுலோடு சேர்ந்த அவனுடைய இருந்த ஜனங்கள் அவனை கொல்லை வகை தேடினது. பல சூழ்நிலைகள்ல தாவீது மிகவும் அதிகமாக பகைக்கப்பட்டார். தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து நாம் இந்த உலகத்தில் வாழுகிற நமக்கு நாம் கர்த்தருக்குள் திடமனதோடும் நிறைவோடு இருப்பதற்கு தெளிவான ஆலோசனைகளை பரிசுத்தாவியின் மூலமாக தாவீது நமக்கு தருகிறார். அவர் சொல்லும்போது, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும்புண்டை போ புல்லை போல் வாடி போவார்கள். நியாயக்கேடு செய்கிறவங்க மேல நமக்கு எப்ப பொறாமை வரும்? அவங்க வந்து நியாயக்கேடு செய்து தப்பு பண்ணி துன்மார்க்கமா நடந்து அவங்க வந்து செய்ததெல்லாம் அவங்களுக்கு எந்த தீமையும் இல்லாம அவங்க அப்படியே அடுத்தது செய்து போயிட்டே இருப்பாங்க. என்னடா அப்பதான் அநேகர் கேட்பாங்க, என்ன ஆண்டவர் பார்த்துட்டு தானே இருக்காரு, ஆண்டவருக்கு தெரியாதா அப்படிங்கிற கேள்விகள் வரும். அப்பதான் நமக்கு வந்து இப்படி மோசமா நடந்துட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்க, அப்ப நமக்குள்ளால அதை குறித்து ஒரு பொறாமை. நம்ம ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம வந்து பொல்லாப்புக்கு விலகி உண்மையை பேசி நன்மையை செய்து ஆஹ் இப்படி வாழ்ந்து நமக்கு என்ன பிரயோஜனம், துன்மார்க்கர் இப்படி தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு துன்மார்க்கர் இப்படி இருந்து அவங்க ஆசீர்வதிக்கப்படுகிறாங்களே அப்படிங்கிறதான கேள்வி நமக்கு வரும். ஆனா தெளிவாக ஆண்டவருடைய வசனம் நமக்கு சொல்லுது, அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள். பசும்பூண்டு நீங்க பாத்தீங்கன்னா நல்ல செழிப்பா இருக்கிற புல், தண்ணீரும் அதுக்கு செழிப்பும் இல்லாம சூரிய ஒளி அடிச்சுன்னா டக்குன்னு அது வாடி போகும். வறட்சியான இடத்துல நிற்கிற செடியை விட செழிப்பான இடத்துல நிற்கிற செடி வெயில் பட்டா சீக்கிரமா வாடி போகும். ஸோ எப்படி பசும்புல் சீக்கிரமா வாய் வாடி போகிறதோ அதுபோல அவர்கள் வாடி போவார்கள். தேவன் அவர்களை பார்க்கிறார், கண்டிக்கிறார். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்? தேவன் ஆளுகிறார், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவருடைய ஆளுகைக்கு மாறுபட்டு ஆளுகைக்கு அப்பாற்பட்டு எதுவுமே நடக்கல. ஆனா ஆண்டவர் சில வேளையில பொறுத்திருக்கிறார். ஆண்டுடைய வேலை தாமதமாய் வருகிறது. நம்முடைய அவருடைய செயல் நம்முடைய புத்திக்கும் கண்களுக்கும் எட்டாதது இருக்கும்போது நாம் அவைகளில் நம்ம வந்து சோர்வடைகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, சோர்வடைய வேண்டாம், தைரியமாயிரு, கர்த்தர் ஆளுகிறவர், ராஜரீகம் செய்கிறார், அவர் நியாயம் விசாரிப்பார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தரை சார்ந்திரு என்று சொல்லுகிறது. நாமும் இந்த அநீதியான உலகத்துல வாழ்கிறோம். தீமை நிமித்தம் நாம் அநேக காரியங்களை இழந்தாலும், நெருக்கங்கள் வந்தாலும் நாம் கர்த்தரை சார்ந்து விசுவாசத்தோடு கர்த்தரிலே தெளிந்த விசுவாசத்தோடு இருக்கவும், எப்போதும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கவும் ஆராதிக்கவும் நாம் மறந்துவிடக்கூடாது. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்த சமாதானத்தை சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். அநேகர் வேதத்துல சில வசனங்களை வந்து ஒரு பகுதி எடுத்துக்கிடுவாங்க தங்களுக்கு சாதகமானது. நிறைய வீடுகளில் வைக்கப்பட்டிருக்கிற வசனங்கள் ஆசீர்வாத பகுதியை பார்த்தீங்கன்னா கூட ஒரு வசனத்தினுடைய ஒரு பகுதி இருக்கும், அவங்களுக்கு எது தேவையோ அவங்க எடுப்பாங்க, மற்ற பகுதியை விட்டுடுவாங்க. ஆனா உண்மையிலேயே மற்ற பகுதியில தான் விஷயம் இருக்கும். இங்க கூட பார்க்கும்போது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று பார்க்கும்போது எவ்வளவு அற்புதமான காரியம். நம்முடைய வேண்டுதல்கள், எண்ணங்கள், நம்ம விரும்புகிறதெல்லாம் நம்ம நடக்குன்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷம். அப்படி நடக்குதா? இல்லை. ஆனா அதுக்கு முதல்ல என்ன சொல்றாரு? கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருப்பது எப்படி? கர்த்தர் எதுல மனமகிழ்ச்சி அடைகிறார்? கர்த்தரை பிரியப்படுத்துகிறது எது? அவருக்கு அவருடைய வார்த்தையில கீழ்ப்படிந்து நடத்தல், அவருடைய உண்மைகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அப்போது கர்த்தருடைய ஆவி, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் ஆளுகை செய்து நாம் அவருடைய நிறைவினால் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் காணப்படுவோம். ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா இருக்கிறேன், பரிசுத்தமாய் வாழ்கிறேன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற வசனத்தை கீழ்ப்படுகிற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில ஆவியானவரால் நிரப்பப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வருகிற விருப்பங்கள் தேவ சித்தமான காரியங்கள். ஆண்டவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படியும் போது, பரிசுத்தாவியானவர் நம்முடைய மனதை இருதயத்தை ஆளுகை செய்யும் போது, நம்முடைய எண்ணங்கள் எது வருகிறதோ அது வந்து ஆண்டவருக்கு சித்தமான காரியங்கள். அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் எண்ணங்களை, விருப்பங்களை வாய்க்க பண்ணுவார். அப்பொழுது வருகிற விருப்பத்தின் இருதயத்தின் விருப்பங்கள் எதுவாக இருக்கும் என்றால், கர்த்தருக்காக இன்றைக்கு நாம் ஒரு சிலரை கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்குள்ள ரட்சிப்புக்குள்ளாக நடத்துதல், ஒரு சிலரை உற்சாகப்படுத்துதல், பலப்படுத்துதல், ஆறுதல் சொல்லுதல், தைரியப்படுத்துதல், திடப்படுத்துதல், மற்றவர்களுக்கு நாம் பிரயோஜனமாக செயல்படுகிற காரியங்கள்.
நாம் உலக காரியங்களை சார்ந்து கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படுகிறதில்ல. வசனம் நித்தியமானது, நிலையானது, மாறாதது, தேவனுடைய சித்தம் என்ற முழு நிச்சயத்தோடு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வசனங்களை இருதயத்திலே வைத்து வாழுதல். அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஏழாவது வசனம், கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. ஆண்டவர் தான் மனுஷனுக்கு வந்து ஞானத்தை கொடுத்திருக்கிறது, காரிய சித்தி திறமையா சில காரியங்களை செய்கிறது. அவங்க வந்து தாளந்துகள் ரொம்ப நேக்கா நிறைய விஷயங்களை செய்து முடிப்பாங்க. நிறைய காரியங்களை அவங்களால செய்ய முடியும். நம்ம நம்ம வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஜெபம் பண்றோம், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார் என்று நம்புகிறோம். ஆனால் சில மனிதர்கள் செய்கிற அளவு நம்மால செய்ய முடியலையே. சிலர் நம்மை விட திறமைசாலிகளா இருக்கிறாங்களே அப்படின்னு வரும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு சோர்வு உண்டாகும். ஏன் நம்ம காரியங்கள் வாய்க்க பண்ணுகிறதை விடையிலும் அவர்களுடைய காரியங்கள் வாய்க்கப்படுகிறது. அவன் ரொம்ப திறமையா காரிய சித்தி உடையவனாக இருந்து தன்னுடைய காரியங்கள் நடத்துகிறான். ஆனா நம்ம ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்றோம், ஜெபம் பண்றோம், ஆண்டவருக்காக சில காரியங்களை செய்கிறோம். ஆனா நம்முடைய காரியங்கள் அப்படி நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். அது சில வேளையில வந்து அவங்க காரிய சித்தி உள்ளவங்களா இருப்பாங்க, தீமை செய்வாங்க, அவங்க அவங்க விரும்புகிறபடி காரியங்களை நடப்பிப்பாங்க. அது அநேகருக்கு ஏமாற்றி தீமை செய்து அப்படி எல்லாம் செய்வாங்க. அப்ப நமக்கு அது எரிச்சல் ஊட்டும். ஆண்டவருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது, எரிச்சல் ஆகாதே. இந்த இடத்துல நம்ம ஒன்ன கண்டுகொள்ளுகிறோம், இதெல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. திறமைகளையும் ஏமாற்றுவதற்கான திறமையையும் ஆண்டவர் அனுமதிக்கிறார். பொய்யினாலும் ஏமாற்றியும் அநேகர் தங்களுக்கு உலகத்தில் அநேக காரியங்களை சம்பாதித்துக் கொள்கிறாங்க. அது நமக்கு வேதனையை தருது, எரிச்சல் உண்டாக்குது. என்னடா நம்ம கர்த்தருக்கு பயந்து ஆண்டவருக்காக வாழ்ந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அவன் வந்து பொய்யை சொல்லி அவன் தீமையை செய்து அவன் வந்து பயங்கர திறமையா காரியத்தை நடத்துது, அவன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். ஆனா வேதவசனம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. You wait upon the Lord. ஆண்டவர் யாரை எங்கே எந்த நேரத்துல எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
நான் முதல்ல பார்த்தது போல துன்மார்க்கர் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து புல்லை போல செழித்து வளர்கிறவர்கள் சடுதியாய் மாய்ந்து போவார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதான் ஒன்பதாவது வசனத்துல, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. நிறைய வேளையில ஆண்டவர் சொல்லுகிற கொஞ்ச காலம் என்பது நம்முடைய காலங்களுக்கு, நம்முடைய நாம் சிந்திக்கிற காலங்களுக்கு அப்பாற்பட்டது. நம்ம கொஞ்ச நாள் காலம்னு சொன்ன உடனே ஒரு சில நாட்கள் இல்லைன்னா ஒரு சில மாதங்கள் அல்லது சில வருஷங்கள் அப்படின்னு யோசிப்போம். ஆனா ஆண்டவருக்கு முன்பாக கொஞ்ச காலம் என்பது அதை நம்ம எவ்வளவு காலம் என்பதை அறிய முடியாது. அது ஆண்டவருடைய சித்தத்துக்கு உட்பட்டது. ஆனால் இதிலிருந்து நம்ம என்ன கண்டுகொள்கிறோம் என்றால், ஆண்டவர் விசாரிப்பார், ஆண்டவர் அநீதியை தண்டிப்பார், அவர்கள் நிலைத்து நிற்க முடியாது. அவர் விசாரிக்கிற தேவன். இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. அநேக நான் தான் எல்லாவற்றுக்கும் என்று சொன்ன அநேக மனிதர்கள் நம்முடைய காலகட்டங்களில் இல்லாம போயிருக்கிறாங்க. அவங்க ஒன்றுமில்லாம ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆண்டவர் ஆளுகை செய்கிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாவற்றையும் அறிந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து நடத்துகிறார். உலகத்துல பாவத்தினாலும் பிசாசுடைய தந்திரமான சூழ்ச்சிகளினாலும் தீமைகளும் பொல்லாப்புகளும் துன்மார்க்கங்களும் ஆஹ் அநீதிகளும் நடக்கிறது. ஆண்டவர் அறிகிறார். ஆனால் கர்த்தருக்கு காத்திருந்து கர்த்தரை விசுவாசித்து அவரை சார்ந்திருக்கிறவர்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். பதினொன்றாவது வசனத்துல, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது விசுவாசத்தினால கர்த்தருக்கு காத்திருந்து அமர்ந்திருந்து விசுவாசத்தோடு இருக்கிறவர்கள் ரெண்டு காரியம், பூமியை சுதந்தரிக்கிறார் அவர்கள், சமாதானத்தினால் மகிழ்ச்சியா இருக்கிறவர்கள் அவர்கள்.
பூமியை சுதந்தரிக்கிறவர்கள் அவர்கள் சமாதானத்தினால் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். இருக்கிறவர்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், தேவனுடைய ஆளுகைக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கிறவர்கள், அவருடைய வசனத்துக்கு உட்பட்டு அமர்ந்திருந்து தேவனுடைய ஆளுகையினால் தேவனுடைய நடத்துதலினால் எல்லாவற்றையும் ஆண்டவர் எனக்கு நீதியாக செய்வார் என்று விசுவாசிக்கிறவர்கள் தேவனால் நன்மையான காரியங்களையும் தேவ தேவனுடைய தேவ சமாதானத்தையும் பெற்று அவர்கள் நிறைவான நன்மையும் சந்தோஷத்தையும் நாம் பெற்று அனுபவிக்க முடியும் என்ற விசுவாசத்தோடு கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனமாகி நாமும் கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக, மாறாத பரிசுத்த தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களாக, கர்த்தரையே நம்பி இருக்கிறவர்களாக நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற ஒரே பரிசுத்த தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் துதித்து ஸ்தோத்தரித்து நாம் ஆராதிப்போம். எல்லாரும் நாம் கண்களை மூடி பரிசுத்த தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி பணிந்து முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு